நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா market cheap and பெஸ்ட்டுங்க. நம்மளுக்கு கல்கத்தாவில் கடை இருக்குங்க, ஹோல்சேல் கடை. நம்மள சொந்தமாக துணியெல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஹோல்சேல் கடையில் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மள்ட்ட வந்து இப்போ டாப் ஐட்டம் பார்க்க போகிறோங்க. டாப் ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 49 ரூபாயிலிருந்து இருக்குங்க. 49 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 299 ரூபாய்க்கு ஃபெமிகோ கம்பெனியாக கொடுத்துறோம். சரிங்களா? இந்த டாப் வந்து 49 ரூபாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன், ஏகப்பட்ட ரகங்கள் இருக்குங்க. சரிங்களா? 49, 70 ரூபாய்க்கெல்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் டாப் இருக்கு. 70 ரூபாய்க்கு காட்டன் டாப் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா கேட்லாக் நம்ம ஃபுல்லாக அனுப்பிச்சு விட்ருவோம். இது 80 ரூபா 3/4 இது. சரிங்களா? வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க ஹாய்னு, நம்ம எல்லாமே கேட்லாக் அனுப்பிச்சு விட்ருவோம். ரெண்டாவது நம்ம கடையில் புதுசாக ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா 2999 ரூபாய்க்கு சரக்கு வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி, அதாவது குரியர் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறோம். நீங்கள் எடுக்கிற சரக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும், உங்களுக்கு நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து சேர்ந்துருங்க. இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு பீஸும் கூட எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் சின்ன வியாபாரி நல்லா பயன்படுத்திக்கலாங்க. பார்த்தீங்கன்னா சின்ன வியாபாரிங்க வந்து பிளாட்ஃபார்ம் வியாபாரிங்க, லைனில் போகிற வியாபாரிங்க, சந்தை வியாபாரிங்க, இவங்களாம் வந்து நல்லா பயன்படுத்திக்கலாங்க. ஏன்னா மற்ற கடையில் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு ஒவ்வொரு பீஸ் யாருமே கொடுக்க மாட்டாங்க. 6 பீஸ் வாங்கினாலுமே இந்த ரேட்டு கிடைக்காது, நம்ம ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. இது நம்ம வந்து நம்ம சின்ன வியாபாரிங்கனால ஒவ்வொரு கட்டாக வாங்கி வியாபாரம் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் வந்து ஒரு 299 ரூபா வரும். அந்த 299 ரூபாயில் நான் ஒரு கட்டு வாங்கினேன்னா எனக்கு இது வந்து இதே வந்து பார்த்தீங்கன்னா 1500 ஆயிருங்க, 1800 ஆயிருங்க. நான் எப்படிங்க வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது அப்படி தான் 299 ரூபா. நீங்கள் ஒவ்வொரு பீஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எதில் வேணாலும் சரிங்க, ஒரு ஒரு சிங்கிள் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். டாப் வந்து நம்மள்ட்ட 49 ரூபாயிலிருந்து இருக்கு. வீட்டு யூஸ்க்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம minimum purchase 2999, GST free, packing free, booking free. அதே மாதிரி ஜீன்ஸ் பாருங்க, 250 ரூபா பிராண்டட் சூப்பர் கம்பெனி ஜீன்ஸுங்க. 500 ரூபாய்க்கு மற்ற கடையில் ஹோல்சேலில் விற்கிறாங்க. நம்ம 250 ரூபாய்க்கு தரோம். சிங்கிள் பேண்ட் அவைலபிள். சரிங்களா? நீங்கள் வந்து ஆக மொத்தம் நீங்கள் எடுக்க வேண்டியது வந்து எங்கள்கிட்ட வந்து 2999ங்க. 2999 நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகவே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்தியா முழுவதும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோம். உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரிலையும் பண்ணி கொடுப்போம். எந்த சரக்கு வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா மும்பை, அகமதாபாத்து, சூரத்து, வாரணாசி, டெல்லி இந்த பகுதிகளில் வந்து தமிழ் தெரிஞ்சவங்க, ஹிந்தி சரளமாக பேசக்கூடியவங்க எங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குது, அணுகுங்க. ஷர்ட்டும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாக்ஸ் ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 300 ரூபா ஷர்ட் வந்து 150 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? அந்த ஷர்ட்டை அங்கே உடச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, ஜெய்ப்பூர் காட்டன். எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க, 299 ரூபா. என்னோட பெரிய இருக்குங்களே போடலாங்க. அதான் ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம்.